இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாவது வருடத்தின் வேதாகம வசனம். அந்த மூன்றாம் பங்கை நாம் அக்னிக்குள்ப்படப்பண்ணி, அவர்களை வெள்ளியை உருக்குகிறது போல அவர்களை உருக்கி, பொன்னை புடமிடுகிறது போல புடமிடுவோம். புஸ்தகம் சகரியா பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. முந்தைய காலங்களில் தங்கம் எடுக்கப்படும்போது தங்கத்திலிருந்து உலோக கழிவை வெளியே எடுக்க இரும்பையும் கந்தக கல்லையும் வெளியே எடுப்பார்கள். அந்த கந்தகக்கல் ஏறக்குறைய உண்மையான தங்கத்தை போலவே இருக்கும். அது முட்டாள்களின் தங்கம் என்று அழைக்கப்படுகின்றது. ஆனால் தங்கத்திலிருந்து உலோக கழிவுகளை எப்படி எடுப்பார்கள்? நமது நாட்டில் தங்கத்தை முன்னும் பின்னுமாக திருப்பி அதை சுத்தியலை கொண்டு அடித்து அதில் இருக்கின்ற கழிவுகள் முழுவதுமாக அகற்றப்படும் வரைக்கும் சுத்தியலை கொண்டு அப்படி அடிப்பது வழக்கம். அந்த பண்டைய தட்டான் தன்னுடைய சாயல் அதிலே பிரதிபலிக்கப்படும் போதே தங்கம் வெளியே தெரிகிறது என்று அறிவான். அதுவே வழியாயிருந்தது. அந்த தங்கத்தை அடிப்பவன் தன்னுடைய முகத்தை சவரன் செய்து கொள்ளுகிற அளவிற்கு தன்னுடைய சாயலை அந்த தங்கத்தில் பார்ப்பான். அதே போல தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் சுவிசேஷ சுத்தியலை கொண்டு அடிக்க ஆரம்பித்து கர்த்தரின் சாயலை நாம் பிரதிபலிக்கும் வரைக்கும் அப்படி செய்வார். அப்பொழுதே நாம் கிறிஸ்தவர்களாகிறோம். ஏனென்றால் கிறிஸ்தவன் என்கின்ற வார்த்தைக்கு கிறிஸ்துவை போல் என்று அர்த்தமாகிறது. அது அவரை பிரதிபலிப்பது என்பதாகும்.